கிளம்பிட்டோம். எங்கே கருமலை எங்கே கிளம்பிட்டோம். ஸோ கருமலை இறைச்சிப்பாறை அருவிக்கு தான் நம்ம போக போகிறோம். ஸோ வாங்க, நம்ம கூட இந்த vlog enjoy பண்ணுங்கள். விஷயம் சூப்பராக இருக்கும். Come on, let's join the journey. So நம்ம கோவை மாவட்டம் வால்பாறையில் இருக்கிறோம். ஸோ இங்கேருந்து இரைச்சல் பாறை அருவி அப்படிங்கிற இடத்துக்கு தான் நம்ம போக போகிறோம். இது வந்து பப்ளிக் வந்து not allowed. சில ஆக்சிடென்ட்ஸ்லாம் நடந்ததுனால நம்ம கவுன்சிலர் இன்ஸ்பெக்ஷன் போகிறாரு. ஸோ அவர் கூட சேர்ந்து நாங்களும் அங்கே போகிறோம். ஸோ இந்த vlog enjoy பண்ணுங்கள். இந்த வால்பாறை சீரிஸ் வந்து வால்பாறை டைரிஸ்னு ஒரு playlist போட்டிருக்கோம். அந்த playlist ஷேர் பண்ணியிருக்கேன், அதையும் என்ஜாய் பண்ணுங்கள். Come on, let's enter. So இப்போது இதான் பச்சைமலை ஃபேக்ட்ரி. நம்ம கருமலை அப்படிங்கிற ஏரியாவுக்கு தான் போயிட்டுருக்கோம். போகிற வழியில் இருக்கிற இடத்து பேர் பச்சைமலை. இங்கே அக்காக்கெல்லாம் வந்து கொழுந்து பறிச்சுக்கிட்டு இருக்காங்க. முன்னாடி வந்து ராயல் என்ஃபீல்டு ஹண்டர் போயிட்டுருக்கு. நம்ம வந்து Avenger. ஸோ முன்னாடி ஒரு செக் டேம் மாதிரி இருக்குது, அங்கே தண்ணி போயிட்டுருக்கு. இந்த இரைச்சல் பாறை அருவியிலேருந்து வர்ற தண்ணி தான் அங்கே இருக்குது. அதுதான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. ஓகே, ஸோ நம்ம செக் போஸ்ட் வழியாக உள்ளே போகிறோம். இன்னும் கொஞ்சம் தூரம், அப்புறம் நம்ம ஃபால்ஸுக்கு போயிடலாம். இங்கேருந்து தூரத்தில் அந்த இரைச்சல் பாறை அருவி தெரியுது. அங்கே இரைச்சலாக இருக்கிறதுனால இரைச்சல் பாறை என்று பேர். ஸோ நம்ம அந்த வண்டியை பார்க் பண்ணிட்டு அருவி வரைக்கும் போக போகிறோம். வாங்க. ஓ,
கொத்திடுச்சுன்னா அப்படியே
அந்த இதுவா அந்த
குழவி
குளவி மாதிரி.
கடந்தை.
கடந்த மாதிரி இருக்கும். அது இது சின்னது.
இல்லை, கடந்த மாதிரி இல்லை, எறும்பு வந்து இப்போ ரெக்க வச்சது.
ம்,
காற்றடிச்சா அந்த கூட்டை விட்டு வெளியே வரும். காற்றடிக்கணும்.
சரி, எது வரைக்கும் போகலாம்? போ.
அது டேனிங்கில் போனாவே வருது. காற்றடிச்சா டேனிங் வருது, காற்றடிக்கலன்னா வர மாட்டேங்குது.
சரி, இது வரைக்கும் போய் பார்ப்போம். ஓகே, பெரிய பயங்கரமான இரும்புகள் அங்கே இருக்குது. நம்ம வியூ முக்கியமா மூஞ்சி முக்கியமா அப்படிங்கிறது. அப்போ இதுக்கு தான் helmet போட்டு வரலாம்.
அருவி இதுதான். அங்கே நம்மளால் போக முடியல, ஏன்னா வாஸ்பர் ஆண்ட் அங்கே வந்து நிறைய இருக்கிறதா சொல்லிட்டாங்க. நம்ம வேணால் பக்கத்து வரைக்கும் போகலாம், பட் எதுக்கு நம்ம ரிஸ்க் எடுக்கணும் அப்படிங்கிறதுனால நாங்கள் இங்கேருந்தே அந்த வியூ உங்களுக்கு காமிக்கிறோம். பார்த்து மகிழுங்கள். அங்கே இருக்கிற ஒர்க்கர்ஸ் சொன்ன மாதிரியே நாங்கள் அந்த வியூ என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கும்போது பறக்கும் எறும்புகள் பறந்து வந்து நம்ம நண்பரோட முகத்தை பதம் பார்த்துருச்சு. அதனால நாங்கள் இமீடியட்டாக அங்கேருந்து கிளம்பிட்டோம்.
மேட்டில் இருந்துச்சுன்னா இங்க வரைக்கும் வரும்.
நிறைய வந்துருமா கூட்டமா?
பலாப்பழம் சைஸ்ல தொங்குதுங்க.
ஓ அப்படியா?
என்னண்ணா இதுக்கு என்ன பண்றது?
ஏதாவது பந்தத்தை வச்சு
சுண்ணாம்பு வச்சே போதும் இல்லையா?
ஃபால்ஸ் பார்த்தோமோ இல்லையோ, நல்ல ஒரு கடி வாங்கினேன். சந்தோஷமா?
ஓகே சரி, ஓகே, பரவாயில்ல. க்ளோஸ்அப்பில் பார்க்க முடியாட்டி நம்ம அங்கே வந்து ஓரளவுக்கு நம்ம பார்க்க முடிஞ்சது. ஸோ ஓகே, இப்போ நம்ம irachalparai அருவி அந்த இடத்தையும் பார்த்தோம். ஸோ இது வந்து பப்ளிக் வந்து ரெஸ்ட்ரிக்டட் ஏரியா. ஹோப்ஃபுல்லி நம்ம பக்கத்தில் போக முடியல, எறும்பு வந்து பறக்கும் எறும்பு பறந்து வந்து அட்டாக் பண்ணிடுச்சு. ஸோ ஹோப்ஃபுல்லி இந்த வீடியோ சின்ன vlog நீங்கள் என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. மீண்டும் அடுத்த vlogகில் அடுத்த travel வீடியோ சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Vasanth. Ride hard, ride safe, be safe. Cheers.